ஆஷாட நவராத்திரி தாயே ஓடோடி வந்து விட்டதே. நாங்கள் கூடி நின்று ஒன்னா தான் கொலவைய போட்டோம். ஓடோடி வா தாயே, இங்கே ஓடோடி வா தாயே. எங்க மனசெல்லாம் ஒன்று சேர்த்து தாயே அன்பென்னும் நூலை எடுத்து ஆசையுடன் கட்டி வந்த மாலை தான் நீயும் மனங்குளிர போட்டுக்கம்மா, நீயும் மனங்குளிர போட்டுக்கம்மா. ஆஷாட நவராத்திரி தாயே ஓடோடி வந்து விட்டதே. நாங்கள் கூடி நின்று ஒன்னா தான் கொலவைய போட்டோம். ஓடோடி வா தாயே. கலகமில்லா உலகம் வேண்டும் காட்டிடம்மா கண்கள் முன்னே. இனி அபயக்கூறல் எங்கும் கேட்டிட வேண்டாம், தயவு செய்ய வேண்டும் அம்மா வராகி, தயவு செய்ய வேண்டும் அம்மா. அம்மா வராகி, பொன்னை போல மின்னுதம்மா உந்தன் அழகும், அதை கண்குளிர காண வேண்டும் என்னாலும். ஆஷாட நவராத்திரி தாயே ஓடோடி வந்து விட்டதே. நாங்க கூடி நின்று ஒன்னாத்தான் கொலவைய போட்டோம். ஓடோடி வா தாயே, இங்கே ஓடோடி வா தாயே.